Jaysh channel நேயர்களுக்கு வணக்கம். கோமதி, இது எல்லாமே பேடுங்க, ஓகே. ஆனால் இது என்ன லைனர்னு புதுசாக சொல்லியிருக்கிறீங்க? அதை பற்றி நீங்கள் சொல்லவே இல்லையே, கொஞ்சம் சொல்லுங்கள்.
சொல்கிறேன்க்கா. இதுதான் panty liner. நம்ம பேட்ஸ்னு சொன்ன இந்த த்ரீ டைப்பும் சைஸும் வந்து பீரியடுக்கு யூஸ் பண்ணுறது. இந்த panty liner வந்து பீரியடுக்கு யூஸ் பண்ணுறது கிடையாது. இதில் ஃபைவ் டெக்னாலஜி, யூரோப்பியன் டெக்னாலஜின்னு சொன்னேன் இல்லையா, மெடிசன் ஸ்ட்ரிப்பு, அந்த ஸ்ட்ரிப்பு மட்டும் வச்சு தேர்ட்டி பேர்டு இந்த பாக்கெட்டில் இருக்கும். இது வந்து நம்ம டெய்லி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இதில் தேர்ட்டி பேர்டு கொடுத்துருக்காங்க. இதை டெய்லி நம்ம பேண்டிஸில் ஸ்டிக் பண்ணி நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணோம்னா நமக்கு நிறையா பிரச்சனைகளை இது வந்து க்யூர் பண்ணுது. இது பேண்டிஸில் மட்டும் இல்லாமல் நம்ம செப்பல்ஸில், அதே மாதிரி பிரேசியரில், இது மாதிரி எங்கேனாலும் நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ காலில் புண்ணு இருக்குன்னா காலில் வச்சுக்கலாம், இல்லை நமக்கு காலில் ஆணி இருக்குன்னா ஆணி இருக்கிற இடத்துல வச்சுக்கலாம். பிசிஓடி, பிசிஓஎஸ், தைராய்டு, கேன்சர், இதே மாதிரி நிறையா பிரச்சனைகளுக்கு நம்ம தீர்வு கண்டிருக்கோம். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு. இப்போ panty liner use பண்ணி ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு குழந்தை பிறந்திருக்கு. நிறையா பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை நம்ம கண்டுட்டு வந்துகிட்டு இருக்கோம். கர்ப்பப்பையை பாதுகாப்போம், கல்லறை செல்லும் வரை கருவறை காப்போம்.